ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய வெள்ளை சுண்டல் பன்னீர் கிரேவி ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம், ஹெல்த்தியான கிரேவியும் கூட டிஃப்ரெண்ட்டான முறையில் நார்த் இந்தியன் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். 200 கிராம் அளவுக்கு பன்னீர், 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி பழம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நாட்டு தக்காளி பழம் ரொம்ப புளிப்பாக இருக்கும். பெங்களூர் தக்காளி பழம் இந்த கிரேவிக்கு எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். 100 கிராம் அளவுக்கு வெள்ளை சுண்டல் ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு வெள்ளை சுண்டல். இதை கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி சேர்த்து குக்கரில் நல்லா ஒரு 7-8 விசில் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. அதே சமயம் ஹெல்த்தியான கிரேவியும் கூட டிஃப்ரெண்ட்டாக கிரேவி வேணும் அப்படிங்கிறவங்களும் ட்ரை பண்ணலாம். ஒரு தேங்காய் பால் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உப்பு போட்டு ஃபஸ்ட்டு வெள்ளை சுண்டலை வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி சுண்டல் வெந்து வந்துடும். நம்ம ஒரு சைடு அடுப்பில் சுண்டலை வேக வச்சிட்டோம்னா இன்னொரு சைடு வணக்கி விட்டோம்னா இதை வணக்கி முடிக்கிறதுக்குள்ளே சுண்டலும் வெந்துடும். அதனால் குயிக்காக நம்ம வேலையும் முடிஞ்சிடும். நைட்டு ஃபுல்லாக ஒரு 8 மணி நேரமாவது சுண்டல் ஊறி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு ஜீரகமும் பிரியாணி தலைகளும் சேர்த்துருக்கேன். பொடி பொடியாக நறுக்குன 2 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கணும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். தக்காளி பழத்தை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா எப்படி நம்ம அரைச்சி ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் ஃப்ரிட்ஜிலையும் ஸ்டோர் பண்ணலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜு இல்லாமல் வெளியவும் நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது வச்சுக்கலாம் அப்படிங்கிற மெத்தடை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கவே இல்லை, வெளியவே தான் வச்சுருக்கேன். எனக்கு பாருங்கள் இப்போ தீரப்போகுது. நெக்ஸ்ட்டு பேட்ச் நான் ரெடி பண்ண போகிறேன் இஞ்சி பூண்டு விழுது. எனக்கு ஒரு மாதம் ஆயுமே இஞ்சி பூண்டு விழுது கெடவே இல்லை. நான் உங்களுக்கு வீடியோ லிங்க் வேணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். அதில் க்ரோ த்ரூ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது எப்படி நம்ம கெடாமல் வெளியவே அரைச்சி ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரேவிக்கு பன்னீர் மசாலா சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, வெறும் பன்னீர் மசாலா மட்டும்தான் சேர்க்க போகிறேன். அதுலேயுமே சாகி பன்னீர் மசாலா வந்துட்டு ரொம்ப டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். உங்ககிட்ட சாகி பன்னீர் மசாலா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கடாய் பன்னீர் மசாலா இல்லை வெறும் பன்னீர் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. பன்னீர் மசாலாவே அவைலபிளாக இல்லைங்கிற பட்சத்தில் மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுருங்க. வணங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம தக்காளி பேஸ்ட்டாக அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சுருவோம். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே போகணும்.
இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் தக்காளி வணங்கிட்டேன். பக்கத்துலேயே நம்மளோட சுண்டலும் வெந்து வந்துருச்சு, விசில்லாம் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா இப்போ விசில் அடங்கினதும் இந்த சுண்டலை எடுத்து நம்ம கிரேவியில் கொட்டிடலாம். இதுக்கு பன்னீரை தனியாக நீங்கள் வந்துட்டு சாட்டே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பட்டர்லலாம் போட்டு வணக்க தேவையில்லை. அப்படியே பன்னீர் துண்டுகளை நீங்கள் கிரேவியில் சேர்த்தலாம். ஏன்னா அந்த பன்னீர் துண்டுகளை நம்ம டைரெக்டாக சேர்க்கும்போது கிரேவியில் இருக்கக்கூடிய உப்பு காரத்தெல்லாம் உறிஞ்சி பன்னீரும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வேக வச்ச சுண்டல் பன்னீர் ரெண்டையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் விழுது சேர்க்கலை. அதே போல் நம்ம திக்னஸ்க்கு வந்துட்டு முந்திரி பேஸ்டெல்லாம் அடித்து ஊற்றலை. அதனால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் இந்த கிரேவி. இப்போ கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கொண்டு வர்றதுக்காக மைதா மாவு, ஆல் பர்பஸ் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதை ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கிரேவியில் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுட்டு அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதுதான் நம்மளோட கிரேவிக்கு அந்த திக்னஸை கொடுக்க போகிறது. ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். காய்ந்த வெந்தய கீரை இலைகளையும் சேர்க்கலாம், இல்லையா கொத்தமல்லி இலைகளையும் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. எது வேணாலும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான கிரேவி. ஏன்னா பன்னீரும் சேர்த்துருக்கோம், வெள்ளை சுண்டலும் சேர்த்துருக்கோம். ரெண்டுலேயுமே அதிகப்படியான ப்ரோட்டீன் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். ஹெல்த்தியாக சமைங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. Okay friends, bye, take care.